வணக்கம் மக்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நேச்சுரலாக வந்து கோவக்காய் தொக்கு தான் வந்து செய்ய போகிறோம். பிரமாதமாக இயற்கையான முறையில் வந்து சாப்பிட போகிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக கோவக்காய் பார்த்தீங்கன்னா பிபி இருக்கிறவங்க வந்து சாப்பிட்டா வந்து ரொம்பவே நல்லது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அடுப்பு பற்ற வச்சு பாத்திரத்தை வச்சாச்சு. தேவையான அளவு ஆயில் ஊற்றுறோம். அடுத்தது கடுகு போடுறோம். லைட்டாக உளுத்தம்பருப்பு, அது கூடவே பார்த்தீங்கன்னா கடலைப்பருப்பு, கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா சோம்பு சேர்த்துறோம், கருவேப்பிலை, வெங்காயம், இது கூடவே பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய் சேர்த்துறோம். ஸோ கடைசியாக பார்த்தீங்கன்னா கோவக்காய் சேர்த்துறோம். கலர்ஃபுல்லாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ கோவக்காய் வந்து கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா எங்கேயுமே கிடைக்காது. ஸோ சிட்டி சைட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப விலை கொடுத்து வாங்கி சாப்பிட்றாங்க. ஆனால் நம்ம கிராமத்தில் தான் இருக்கோம். நிறைய பேர் வந்து கோவக்காய் சாப்பிட்றதில்ல, பழம் கூட சாப்பிட்லாம். ஸோ எதுவுமே நம்ம மக்கள் வந்து யூஸ் பண்ணுறதே இல்லை. ஸோ கண்டிப்பாக பார்த்திங்கன்னா வாரத்துக்கு ஒரு டைமாவது கோவக்காய் வந்து யூஸ் பண்ணணும். ஸோ கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணுங்கள். நல்லா ஹெல்தி ஃபுட்டாக வந்து சாப்பிடுங்க. ஸோ இது கூடவே பார்த்திங்கன்னா உப்பு சேர்த்துறோம். தேவையான அளவு உப்பு, மிளகாய் தூள், சிறிதளவு வந்து தண்ணி சேர்த்துட்டு காய் நல்லா வேகிறதுக்காக தண்ணி சேர்த்துறோம். கொஞ்ச நேரம் மூடி விட்டுறலாம். ஸோ ஆவிலே பார்த்திங்கன்னா நல்லா வந்து வேகும். ஸோ ஆவி பறக்க கோவக்காய் வெந்துட்டு இருக்குது. ஸோ ஸோ கடலக்கட்டை தூள் தான் வந்து சேர்த்த போகிறோம். கடைசியாக கசப்பு வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா அது வந்து எடுத்துரும். ஸோ அதுக்கு தான் பார்த்திங்கன்னா கடலக்கட்டை தூள். ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா நான் வந்து தனியாக வந்து கோவக்காவை வந்து வேக வைக்கல. ஸோ லைட்டாக கசப்பாக இருந்தால் தான் அந்த கோவக்காவுக்கு வந்து மதிப்பு. உங்களுக்கு கசப்பு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் வேக வச்சு கூட எடுத்துக்கலாம், அது உங்களுடைய விருப்பம்தான். ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா கோவக்காய் தொக்கு ரெடி. ஸோ இதேமாரி ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். ஸோ கண்டிப்பாக வந்து வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நல்லாயிருக்கும். வீட்டிலே வந்து கோவக்காய் தொக்கு வந்து நாமளே வந்து சிம்பிளாக செய்யலாம். So okay, bye bye.